ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஹயக்ரீவர் ஜெயந்தி அன்று உங்கள் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க இந்த ஒரு மாலையை சாற்றி வழிபட்டால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? என்ன மாலை, எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நாம் அந்த பதிவுல பார்க்கலாம். ஆடி பௌர்ணமி அன்றுதான் ஹயக்ரீவர் பிறந்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அவருடைய பிறந்த தினமான இந்த ஹயக்ரீவர் ஜெயந்தி அன்று நாம அவரை எப்படி வழிபாடு செய்யணும், ஹயக்ரீவர்னா யாரு அப்படின்னு பார்ப்போம். முதல்ல ஹயக்ரீவர் வந்து சரஸ்வதிக்கே குருவாக விளங்கியவர். அப்ப யோசிச்சு பாருங்க, கல்வியில் நம்மளுக்கு கடவுளாக விளங்கக்கூடிய சரஸ்வதிக்கே அவர் குருனா அவரை நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, நம்மளுக்குமே அறிவு, ஞானம், சிந்தனை, புத்தி கூர்மை இது எதுவுமே எல்லாமே வந்து நம்மளுக்கு தேவை இல்லைங்களா? அப்போ பெரியவர்களாக இருந்தாலும் சரி, இல்ல படிக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, நாளைய தினத்தில் வந்து ஹயக்ரீவர் வழிபாடு அப்படிங்கிறது எல்லாருமே செய்யணும். கல்வியில் சிறந்து விளங்குவதற்காக ஹயக்ரீவரை நாம எவ்வாறு வழிபாடு செய்யணும்? உங்க வீட்டுல ஹயக்ரீவர் படம் இருக்குது அப்படின்னா அதை நல்லா முழுமையாக சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வைத்துட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மாலையை சாற்றி வழிபாடு செய்யுங்கள். எங்க வீட்டுல ஹயக்ரீவர் படம் இல்லைங்க, நாங்க என்ன செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்துல பெருமாள் ஆலயங்கள் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக ஹயக்ரீவரினுடைய சந்நிதி இருக்கும். அங்கு சென்றும் நீங்க இந்த வழிபாட்டை செய்யலாம். எங்க வீட்டுல லட்சுமி ஹ ஹயக்ரீவரா இல்ல, வெறும் ஹயக்ரீவர் ஹயக்ரீவர் மட்டும்தான் இருக்கிறாரு அப்படின்னா கூட பரவாயில்ல. ஆனா லட்சுமி ஹயக்ரீவரா இருக்கக்கூடிய படங்களை வீட்டுல வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. இருக்குது அப்படின்னா வச்சுக்கோங்க. வாங்க முடியும் அப்படிங்கிறவங்க ஹயக்ரீவர் ஒரு படத்தை வந்து நீங்க வாங்கி வச்சு வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. இப்போ நிறைய பேர் குழந்தைகள் வந்து என் குழந்தைங்க படிக்க மாட்டேங்கிறாங்க, நல்ல மதிப்பெண் எடுக்க மாட்டேங்கிறாங்க, ஞாபக மறதி அதிகமாக இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய வந்து நம்ம குழந்தைகள்கிட்ட பிரச்சனைகள் இருக்கும். இந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளிவடுவதற்காக இந்த ஹயக்ரீவர் வழிபாடை ஹயக்ரீவர் ஜெயந்தி அன்று நாளைய தினம் நாம செய்வது ரொம்ப சிறப்பு. பௌர்ணமியும் இருக்கக்கூடிய அந்த நேரத்துல செய்யலாம். ஹயக்ரீவர் வழிபாடு காலை நேரத்துல நீங்க செய்யுங்கள், ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சரிங்க, இந்த ஹயக்ரீவர் வழிபாட்டை நாம எப்படி செய்யணும்? முதல்ல ஹயக்ரீவர் படத்தை நல்லா முழுசா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மாலையை வந்து சாத்தி வழிபாடு செய்யணும். என்ன மாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹயக்ரீவருக்கு பிடித்த ஏலக்காய் மாலை. வாய்ப்பு இருக்குதுன்னா நூத்தி எட்டு, இருபத்தி ஏழு இந்த மாதிரி நீங்க எண்ணிக்கைகள்ல ஏலக்காய் மாலை கட்டி அவருக்கு சாத்துங்க. எங்க வீட்டுல ரொம்ப சின்னதா இருக்குதுமா அப்படின்னா பதினோரு ஏலக்காய் கூட போதும். அதனால ஹயக்ரீவரினுடைய படம் எப்படி இருக்கிறது, எந்த சைஸ்ல இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கு தகுந்த மாதிரி நீங்க இந்த ஏலக்காய் மாலையை சாற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதற்கப்புறமாக பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு பிடித்த நெய்வேத்தியம் என்ன, உங்களால சர்க்கரை பொங்கல் வச்சுக்கலாம். அவருக்கு பிடித்த நெய்வேத்தியம் சர்க்கரை பொங்கல். உங்களுக்கு ரொம்ப எளிமையா இருக்கணும், சர்க்கரை பொங்கல்லாம் வைக்க முடியாதுமா, ஞாயிற்றுக்கிழமை நாள்ல நாங்க வெளியில போற வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னா ஒரு டம்ளர் பால் கூட வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் பாலை காய்ச்சி அதுல ஏலக்காய் போட்டு அதை வந்து நீங்க நெய்வேத்தியமாக வைக்கலாம். வச்சுட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு ஹயக்ரீவர் மந்திரம் மூல மந்திரத்தை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அந்த ஹயக்ரீவரின் மூல மந்திரத்தை நீங்க வந்து இருபத்தி ஏழு முறை சொல்லணும். சொல்லிட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய வேண்டுதலை நீங்க மனப்பூர்வமாக ஹயக்ரீவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு நல்ல ஞாபக சக்தி இருக்கணும், நல்ல கல்வியை கொடு, நல்ல ஞானத்தை கொடு அப்படின்னு ஹயக்ரீவர்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதுவும் ஆஹ் குழந்தைகள் நீங்க இப்போ tenth plus one plus two படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வழிபாடு உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன் அப்படின்னா சரஸ்வதிக்கே குருவாக விளங்கியவர் இந்த ஹயக்ரீவர். அவரை நாம வழிபாடு செய்தால் கல்வியில் நாம் சிறந்து விளங்க முடியும். அதனால இந்த ஹயக்ரீவர் ஜெயந்தி அன்றுதான் நம்ம வழிபாடு செய்யணுமா அப்படின்னா நீங்க நாளைய தினம் அவருடைய ஹயக்ரீவரினுடைய சாமி படம் இருக்குது அப்படின்னா வச்சு வழிபாடு செய்யுங்க. இல்லாதவங்க வாங்கிக்கோங்க, சின்னதாவது வாங்கிக்கோங்க. நம்ம வீட்டுல படிக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா கட்டாயம் இருக்கக்கூடிய சுவாமி படங்கள்ல இதுவும் ஒன்று. அதனால இல்லை அப்படின்னு சொல்லாம ஒண்ணு வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஐம்பது ரூபாயில இருந்து நூறு ரூபாய்க்குள்ள இருக்கக்கூடிய அந்த அளவுல கூட நீங்க வாங்கிக்கலாம். உங்களுடைய வசதிக்கேற்ப நீங்க வாங்கி வைத்து வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் கல்வியில மிகப்பெரிய வந்து ஒரு பெரிய ஆளாக அவங்க வருவாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப காலேஜ் ஸ்கூல்லாம் நடத்துறாங்க அப்படின்னா இந்த ஹயக்ரீவரினுடைய படம் அங்க வந்து பெருசா வச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னா அங்கு வந்து அவர் ஆட்சி செய்யணும், எல்லா குழந்தைகளுக்கும் நல்ல கல்விகளை வந்து அவர் வந்து ஞாபகத்தையும் கல்வியையும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதனால ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளைய தினம் ஆடி முதல் ஞாயிற்றுக்கிழமையே நம்மளுக்கு ஆடி பௌர்ணமியும் வருகிறது. ஆடி பௌர்ணமி அன்றுதான் இந்த ஹயக்ரீவர் அவதரித்தார். அதனால அந்த நாள்ல நம்ம ஹயக்ரீவரை வழிபாடு செய்வது மிக மிக உத்தமம். நாம என்ன கேட்டாலும் ஹயக்ரீவர் கொடுப்பார்.
ஹயக்ரீவர் வந்து குரு. அன்னைக்கு குரு பூர்ணிமா நாள் வேற. ஆக ஹயக்ரீவரவே குருவாக நினைத்து அவரை நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய் அப்படிங்கிற மாதிரி ஹயக்ரீவர் ஜெயந்திக்கு வழிபட்டதாகவும் இருக்கும். குரு பூர்ணிமா அன்று குரு கிட்ட நாம ஆசீர்வாதம் வாங்கின அந்த அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். ஆக ஒரு சேர நம்மளுக்கு ஒரு வழிபாட்டுல இரண்டு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா அது மிக இல்லை. அதனால நாளைய தினத்தில் வரக்கூடிய இந்த ஹயக்ரீவர் ஜெயந்தி அன்று அவரை நாம வழிபாடு செய்து நாமளும் கல்வியிலையும் அறிவிலையும் ஞானத்திலையும் சிறந்து விளங்க வேண்டும் அப்படின்னு மனதார நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.